Hello hello viewers, Push channel உங்களை அன்போட இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அழைக்கிறது. This hilarious video பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்சால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள்.
அப்படியா? என்னடி சொல்ற? ஆ. ஏய், நிஜமாவா சொல்ற? சரி சரி, ஆ ஓகே.
என்னண்ணா ரொம்ப பரபரப்பா இருக்க?
எங்க என் ஃப்ரெண்டு அருணா இருக்கா இல்லைங்க?
யார் அந்த மூணாவது தெருல இருக்காளா?
ஆ, அவதாங்க. அவன் புருஷன் எந்த வேலை சொன்னாலும் செய்ய மாட்டேன்றானா, எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டேன்றானா, சொல்ற பேச்சை கேட்கவே மாட்டேன்றானாங்க.
அதுக்கு?
அதுக்கு அவ என்ன தெரியுமா பண்ணா, அவன் புருஷனுக்கு சோத்துல விஷம் வச்சிட்டாளாங்க. ம்.
ஏண்டி, அவரை பார்த்தா அவன் பொண்டாட்டிக்கு பாவமா இல்லையாமா?
எங்க அவளுக்கு பாவமாதான் இருந்துச்சா.
எப்படி?
எப்படின்னா, அவர் சாப்பாடு நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் போடுன்னு சொன்னாராம். அப்பதான் பாவமா இருந்துச்சாம். செம்ம டெக்னிக் ஃபாலோ பண்றாங்க.
ம்? செம்ம டெக்னிக் ஃபாலோ பண்றாளா?
No, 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 no.
அடி பாவிகளா, இது பேர் டெக்னிக்காடி? கொலவெறியா இருப்பாளோ? இவ ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது பண்ணி விட்டுருவாளோ?
செம டெக்னிக் பிடிச்சிருக்கா? லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.